அயோத்தி மாதிரி ஆகக்கூடாதுங்கிறதுக்காக தடை பண்ணானா? ஏ அதான்டா ஆரம்பமே.
இந்துக்கள்லாம் அதிகமா போய் அங்க இருக்கிறாங்க, தங்குறாங்க. குணமான உடனே அவருக்கு ஆடு வெட்டுறாங்க, பண்றாங்க. இது வந்து இந்துக்களும் இஸ்லாமியர்களும் சேர்ந்து நடத்துறது. இஸ்லாமியர்கள் கூடுதலா இருக்கிறாங்கன்னு சொல்லலாம், தவிர ரெண்டு பேருமே சேர்ந்துதான் வெட்டுறாங்க. முருகனுக்குமே ஆடு கோழி நேர்ந்து விடுறாங்க. அங்க புதுசா இந்த மலையை புனிதத்தை கெடுக்கிற விதமா இல்லை, இது வழக்கம் போல நடந்திருக்கு. இந்துக்கள்லயே சில சிக்கந்தர்கள் சில பேர், சிக்கந்தர் என்ற முத்துப்பாண்டி, மாரிமுத்து, இப்படி சில பேர்கள் இருக்கு. அவங்க யாருன்னு சொன்னா அவங்களுக்கு குழந்தை வரம் இல்லைங்கிறக்காக இங்க சிக்கந்தர் மலையில நேர்த்தி செய்வாங்க. பிறந்துட்டா சிக்கந்தர் பேரை வச்சு காது குத்தி மொட்டை அடிக்கிறாங்க, ஆடு கோழி வெட்டுறாங்க, அந்த மலையை புனிதத்தை கெடுக்கிறாங்கன்னு சொன்னா அதை உள்ளூர் மக்கள் யாரும் ஏற்க மாட்டார்கள். அது யாருக்கு அப்ப அந்த முழக்கம்னா மதுரைக்கு வெளியே மக்களுக்கு தான் அந்த செய்தியை சொல்றாங்க. சிக்கந்தருக்கு நடக்கக்கூடிய இந்த சந்தனக்கூடுன்னு சொல்லி உருஸ் நடத்துறாங்கல்ல, அதுக்கு வந்து இந்த மாட்டு வண்டி, மற்றது பொருட்கள், பெட்ஷீட் கொடுக்கறது, குத்து விளக்கு கொடுக்கறது, ஆடுகளை கொண்டு வந்து கொடுக்கறது, இப்படி இன்னொரு பிற சமூக இந்துக்கள்கிட்ட ஒரு வழக்கம் இருக்கு. முருகன் கோயில்ல நடக்கக்கூடிய திருவிழாவுக்கு வந்து இவங்களுக்கு ஒரு அழைப்பு விடுறாங்க. இந்த வழிபாட்டு முறையை அவங்கள இணைக்குது. அதனால ஒரு முரண்பாடா பார்க்கல. இவங்க கட்சிக்காரங்க, அதுல இந்து முன்னணி, பல்வேறு இந்து அமைப்புகள் எல்லாரும் கலெக்டிவா இந்த இடத்துக்கு வாங்கன்னு சொல்லி ரொம்ப நாளா அந்த பிரச்சாரம் நடந்துகிட்டு இருக்கு. அதன் அடிப்படையில திரட்டப்பட்ட கூட்டம் தவிர பொதுமக்கள் திரண்டது மாதிரி தெரியல.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது Aransei, நான் ஹசீப். இன்று நம்மோடு மதுரையிலிருந்து ஆய்வாளர் காளிங்கன் இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம்.
thiruparankundram மலையை வந்து இஸ்லாமியர்கள் ஆக்கிரமிப்பதற்காக முயற்சி செய்கிறார்கள் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை இன்னைக்கு பாஜக தரப்புல இருந்து முன்வைக்கப்பட்டு அதற்கு எதிராக இன்னைக்கு மதுரையில மிகப்பெரிய போராட்டம், ஆர்ப்பாட்டம்லாம் நடைபெற்று வருது. உண்மையில இந்த பிரச்சனை எங்க இருந்து தொடங்கியது, இதனுடைய மூலம் என்ன?
இந்த thiruparankundram சர்ச்சை அப்படிங்கிறது வந்து அந்த முதல் படை வீடான முருகன் இருக்கக்கூடிய thiruparankundram த்துல அதனுடைய புனிதத்தை கெடுக்கின்ற விதமாக இஸ்லாமியர்கள் ஆடு கோழி வெற்ற ஒரு சடங்கை நிகழ்த்த முனைகிறாங்க. அதை தடுத்து அதனுடைய புனிதத்தை காக்க வேண்டும். முதல் படை வீடு என்ற அந்த பெருமையை சிதைக்க முற்படுறாங்க. அந்த மலையவே அங்கே இருக்கக்கூடிய தர்காவின் பேரால, சிக்கந்தர் என்கின்ற பேரால் அமைந்திருக்கின்ற தர்காவின் பேரால அந்த மொத்த மலையையும் அபகரிக்க பார்க்குறாங்க அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இப்ப நடந்துகிட்டு இருக்கு. டிசம்பர் 25, 2024, 2 மாசத்துக்கு முந்தி அரிட்டாப்பட்டி, மதுரை அரிட்டாப்பட்டியிலிருந்து வேன்ல ஒரு 10-20 பேர் போறாங்க.
ஆடு வெட்டுறதுக்கு. அவங்கள தடுக்கப்படுறது, இங்க வந்து வெட்டுறதுக்கு அனுமதி இல்லை. ஏன் அனுமதி இல்லை? நாங்க எப்போ இங்க தானே வருவோம்னு. இல்லை, எங்க மேலிட உத்தரவுன்னு அவங்கள அப்படியே வேன்ல ஏற்றி ஸ்டேஷன்ல வச்சு எழுதி வாங்கிட்டு அனுப்பிடுறாங்க. அவங்க தர்காவுக்கு இந்த விஷயத்த சொல்லலை. ஜனவரி முதல் வாரத்துல மதுரை முனிச்சாலை சேர்ந்த ஒருத்தர் இப்ப ராஜபாளையத்தில் இருக்காங்க. அவங்க ஒரு 10 பேரோட வர்றாங்க. அதுல இஸ்லாமியர் தான் கிடா வெட்டுறதுக்கு வர்றாங்க, கூட இந்துக்கள் வர்றாங்க. அந்த புகைப்படங்களை எல்லாம் பார்த்தா தெரியும். அவங்கள தடுத்து கை செய்து போறாங்க. அப்பதான் அவன் நிர்வாகத்துக்கு தர்காக்கு இது மாதிரி நேர்ந்திருக்கிறோம், விட மாட்டேங்கிறாங்க, என்னன்னு கேளுங்க அப்படின் போது, அதுக்கப்புறம் இந்த தர்கா நிர்வாகம் முஸ்லீம் அமைப்புகள் எல்லாம் சேர்ந்து எங்களோட வழிபாட்டு உரிமையை செய்யுங்கன்னு அவங்க ஆடுகளோட போய் அதுதான் ஊடகங்களுக்கு பெருசாகி புனிதமான மலையை இஸ்லாமியர் அபகரிக்க பாக்குறாங்க, புனிதத்தை கெடுக்க பாக்குறாங்க, அங்க ரத்த பலி ஏற்படுத்த பாக்குறாங்கிற பிரச்சனை வந்துச்சு. இதுதான் இப்ப தொடங்கின பிரச்சனை. இது அவங்களுடைய வழிபாட்டு முறையை நான் சொல்றதுக்கு முன்னாடி இங்க நடக்கிறது உண்மையா, அங்க வழி வெட்டுறாங்களா, அங்க என்ன நடக்கிறதுக்கு முன்னாடி இன்னும் சில தகவல்கள் சொன்னேன்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதல் புரிதலா இருக்கும். இங்க மட்டும் இல்ல, மலைகளோட தொடர்ந்து இஸ்லாமியர்களுக்கு ஒரு உறவு இருந்துட்டே இருக்கு. இப்ப உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, பழனி மலையில அது பின்பகுதி அந்த விஞ்சி போற இடத்துல முதலில் வணங்க வேண்டிய முருகனின் பாதம் அப்படின்னு ஒரு இருக்கு. அங்க போய் இஸ்லாமியர்கள் வழிபாடு நடத்த ஒரு வழக்கம் இருக்கு. நம்மளுடைய மதுரை மாங்குளம் மீனாட்சிபுரம் கல்வெட்டு தமிழ் எழுத்தியல் வரலாற்று ரொம்ப முக்கியமானது. தொன்மையான தமிழ் எழுத்து பொறிப்பை கொண்ட ஒரு தமிழர்களுக்கான நினைவு கற்படுக்கி இருக்கிறது. அந்த இடத்துல ரெட்டக்கல் அவுளியாங்கிற ஒருத்தரை இந்த நினைவு கூர்றாங்க. அதுக்கு ஒரு 5 கிராம மக்கள்கிட்ட இந்த கந்தூரின்னு சொல்ற ஒரு அசைவ விருந்தை நடத்துறாங்க. பிரான்மலை சிங்கம்புணரி பக்கத்துல சிவகங்கை மாவட்டம், அங்க மலையில உச்சியில ஒரு தர்கா இருக்கு, ஒரு முருகன் கோயில் இருக்கு. அங்கேயும் வந்து இந்த பாதத்தை போற பாதையில பாதத்தை செதுக்கி வழிபடுறது, காது குத்தி மொட்டை அடிச்சு வழிபடுவாங்க. அங்க மலை மேலே ஏற முடியாது, ரொம்ப ஒரு குறுகலானது, பாதை கஷ்டம், நல்ல உயரம். அதனால கீழேயே அந்த சடங்குகளை, கீழே உள்ள தர்கால சடங்குகளை செய்யறாங்க. மேல இருந்து அந்த சர்க்கரை அதெல்லாம் எடுத்துட்டு வந்து அவங்க அந்த தர்கா நிர்வாகம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இப்படி அப்ப இஸ்லாமியர்கள் தொடர்ந்து அவுலியாக்களுக்கு இது போன்ற ஒரு வழிபாட்டு முறையை செய்துட்டு வராங்க. அப்படி ஒரு வழிபாட்டு முறையை ஒன்றாத்தான் thiruparankundram த்தில் ஒரு தர்காவுக்கு அவங்க வழக்கம் போல ஆடுகளை கோழிகளை வெட்டி அந்த தர்கா அந்த அவுலியாவை வணங்குறது ஒரு வழக்கத்துல வச்சிருக்கிறாங்க. இது வந்து ஒரு இஸ்லாத்துல ஒரு விலக்கப்பட்ட ஒன்று, அது இணை வைத்தல் தான், அது தடை செய்யப்பட்டிருக்கிறது, ஹராம் தான். ஆனால் மக்கள் எப்படி அதை பார்க்குறாங்கன்னு சொன்னா, தங்களுக்கு முன்னோர்கள் அல்லது தங்களுக்கு வழிகாட்டிகள் அவுலியா நிலைக்கு உயர்ந்தவர்களுக்கு நினைவு கூறுவதற்கான ஒரு வழிமுறையா தாங்கள் ஏற்கனவே இருந்த ஒரு மதத்திலேயோ அல்லது ஒரு வாழ்க்கை முறையிலோ இருந்த வழிபாட்டு முறைகளை எடுத்துட்டு போய் வழிபடுறதா தான் இருக்கு இன்ன வரைக்கும். ஆக புதுசா இந்த மலையை புனிதத்தை கெடுக்கிற விதமா இல்லை, இது வழக்கம் போல நடந்திருக்கு. அதே நேரம் ஒரு விஷயத்தை காணணும், இந்த தர்காவில் அதை வழிபடுறது தினந்தோறும் நம்ம பாண்டி கோயில்ல அடிக்கடி நடக்கிறது மாதிரி நடக்காது. நேர்ந்து கொண்டவர்கள் மட்டும் அங்க போய் அந்த இதை நடத்துறாங்க. இப்ப வந்து குழந்தை வர வேணும்னு போறவங்க இருக்காங்க, கை கால் சோத்தை கொடுங்கன்றாங்க. மனநோயாளிகள்லாம் அங்க போய் ரொம்ப நாள் வச்சிருப்பாங்க. வச்சிருந்துட்டு அது குணமாயிருச்சுன்னு சொன்னா நான் சிக்கத்தருக்கு நான் அதை ஆடு வெட்டுறேன், கோழி வெட்டுறேன் அப்படிங்கிறத வேண்டி அங்க ஒரு அன்னதானம் மாதிரி மலை உச்சியில இருக்கக்கூடிய அந்த சிக்கந்தர் தர்காக்கு அங்க சமையல் கூடங்கள்லாம் இருக்கு. நிறைய நாலஞ்சு ஒரே நேரத்தில் நாலஞ்சு சமையல் பண்ணக்கூடும். பக்கத்துல ஒரு அந்த உணவு அருந்துற மாதிரி ஒரு இடம் இருக்கு. இன்னொரு பழைய கரெக்டாக இருக்கு. கூட்டம் அதிகமா இருந்தா அங்கேயும் வந்து சமைச்சுக்குவாங்க. ஆடு வெட்டுறதுக்கு அந்த அந்த கயிறு, ஆடு உரிக்கிறதுக்கான கயிறுகள்லாம் அங்கேயே ஏற்கனவே இருக்கு, கட்டி தொங்க விட்டுருக்கும். இது இயல்பாக நடந்து கொண்டிருக்கின்ற ஒன்று. ஏற்கனவே அவுலியாக்களை இந்த இஸ்லாமியர்கள் எப்படி வழிபட்டு கொண்டிருக்கிறார்களோ அந்த முறையிலே இங்கே இருக்கக்கூடிய தர்காவை சிக்கந்தர் தர்காவுக்கு போய் வழிபடுறாங்க நினைக்கிறாங்களே தவிர இந்த மலையை குறிவைத்து செய்யறாங்கிறது பொய். இதை வந்து நம்ம பெரிய ஆராய்ச்சியெல்லாம் தேவையில்லை. அங்க இருக்கக்கூடிய thiruparankundram த்தில் இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட போய் இது என்ன நடக்குது அப்படின்னு கேட்டா அவங்க எல்லாம் சொல்லிடுவாங்க. அந்த மலை அடிவாரத்தை ஒட்டிய மக்களுக்கு கூடுதலான தகவல் தெரியும். ஏன்னா அவங்க அந்த ஆடுகளை தூக்கிட்டு போறது, அந்த பாத்திரங்களை தூக்கிட்டு போறது, காய்கறிகளை தூக்கிட்டு போறது எல்லாமே ஒரு கூலிக்கு அங்க இருந்து உதவி செய்யறவங்களா இருக்காங்க. அந்த பாதம் வெட்டுறவங்க, இது மாதிரி உதவி செய்யறவங்க நிறைய இருக்கு, காலனிகளை பாதுகாக்கிறவங்க, இப்படி பல்வேறு ஏன்னா வெளியூர்ல இருந்து வர்றாங்க, அவங்களுக்கு அதெல்லாம் செய்ய முடியாது, மலையில ஏற முடியாது, உதவி செய்யற வழக்கம் போல இருந்து கொண்டிருக்கின்ற ஒரு நிகழ்வு. மலைகளோட தொடர்ந்து இஸ்லாமியர்களுக்கு ஒரு உறவு இருந்துகிட்டே இருக்கு. இந்த சிக்கந்தர் பொறுத்தவரையில இவர் சுல்தான் ஆட்சியில சொல்லக்கூடிய ஒரு சிக்கந்தர் இல்லை. இவர் அரபு பிரச்சார குழு 1182 கொல்லத்துல இறங்கி அப்புறம் புன்னைக்காயல் வந்து ஒரு இப்ராஹிம்ங்கிற ஒருத்தரோட 800 பேர் பெண்களும் வராங்க. அதுல ஒரு பிரிவு மதுரையை நோக்கி வராங்க. ஏற்கனவே சோழர் ஆட்சியில சிக்கல்ல இருந்த அந்த பாண்டிய மன்னன் இந்த இவங்களுடைய படையெடுப்புனால ஒரு விலகி போய் திருப்பதியில போய் இருந்துட்டு திருப்பி திரட்டிட்டு வந்து அவரை வந்து இந்த மலையில வச்சு இந்த சிக்கந்தரை கொல்றாரு. அந்த இடத்துல நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், அவர் சிக்கந்தருடைய அடக்கத்தலம் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு நம்மளோட சமண துறவிகள் ஒரு மலை இடுக்குல கட்படுக்கை செஞ்சிருப்பாங்க, அதே போன்ற இடத்துலதான் அவருக்கு அது குனிஞ்சு உள்ள படுத்து தான் போகணும் அவருடைய அடக்கத்தலத்துக்கு, அந்த அளவுல இருக்கும். அவருடைய வரலாற்றை நம்ம தெரிஞ்ச போற ஒரு சூஃபி தத்துவத்துல ஒரு ஈர்க்கப்பட்டமான என்ன தியானம், துறவு, அது மாதிரியான விஷயங்களை பார்க்கும்போது அவர் ஒரு இந்த இருக்கக்கூடிய இப்ப இஸ்லாத்துல இல்லாம ஒரு சூஃபி. ஏன்னா குணங்குடி மஸ்தான் சாஹிப் அங்க வந்து ஒரு 40 நாள் இருந்தாருன்னு சொல்லுவாங்க. அவரை பற்றியான இதர குறிப்புகளை பார்க்கும்போது அவர் ஒரு துறவரத்துல போகக்கூடிய இன்னொரு மாற்று இஸ்லாத்திலேயே இன்னொரு ஒரு மத ஒரு கொள்கையை கடைப்பிடிக்கிறவா இருக்காரு. ஆக இந்த மலை அப்படிங்கிறத பொறுத்தவரையில இந்த புனிதத்தை கெடுக்கிற விதமா அங்க உள்ள இந்துக்களோ இஸ்லாமிய நினைக்கல. ஏன்னா அந்த மலை thiruparankundram மலை என்பது ஒரு மூன்று, ஒரே மலையிலே ஒரு மூன்று பிரிவா இருக்கும். முதல் ஒரு சிறிய குன்று பகுதி வந்து முருகன் கோயிலுக்கு மேல இருக்கும். அப்புறம் அந்த பொதுப்பாதையா போயிட்டு நெல்லித்தோப்புங்கிற ஒரு சமதள பிரதேசம் வரும். அங்க அமர்ந்து கொஞ்சம் நல்லா மரங்கள்லாம் இருக்கும். அங்க அமர்ந்து சாப்பிடலாம், கூட்டம் கூடலாம்ங்கிற அளவுல ஒரு இடம் இருக்கும். அது வரைக்கும் அங்க பொதுப்பாதையா இருக்கும். வலது பக்கம் சிக்கந்தர் மலை, அது பக்கம் நேர போனோம்னா அந்த காசி விஸ்வநாதர் கோயிலுங்கிற இடத்துக்கு போவாங்க. இதுதான் நடந்துகிட்டு இருக்க விஷயம். இது வந்து காலகாலமா வழிபாட்டு முறையில இருக்கக்கூடிய ஒன்றுதான்.
காலம் காலமாக நடக்குது அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்றீங்களே, எவ்வளவு காலமாக இஸ்லாமியர்களும் இந்துக்களும் அவர்கள் அவர்களுடைய கடவுளை வழிபடுவது, இவர்கள் வந்து சிக்கந்தரை வழிபடுவது அப்படின்றது எவ்வளவு காலமாக இது வழக்கமாக இருந்து வந்திருக்கு?
இதுக்கு காலம்ன்றதுக்கான ஆதாரங்கள் எதுவும் அவங்கள்ட்ட இல்லை. இது இப்ப சமீபத்துல போனேன்னு சொல்ல, இது கேட்கும்போது நினைவு தெரிந்த நாளிலிருந்து சொல்றாங்க. ஏறக்குறைய இந்த தர்கா வந்து கணக்கிட்டுக்கிட்டா ஒரு 500-600 வருஷமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப முருகனுக்குமே ஆடு கோழி நேர்ந்து விடுறாங்க. அங்க அதே பாணி இருக்கு, அங்க போய் வெட்டுறாங்க. அங்க இஸ்லாத்துல அது புலால் சாப்பிடலாம் அப்படிங்கிறக்காக அங்க சாப்பிடுறாங்களே தவிர, கீழே முருகனுக்கு எல்லாருக்குமே தெரியும், கீழே முருகனுக்கு ஆடு கோழி நேர்ந்து கொடுக்குறாங்கல்ல, அதை அப்புறம் ஏலம் விடுறாங்க, வளர்க்குறாங்கல்ல, இருக்கு. அது ஆண்டு சொல்ல தெரியலைங்கிறதுக்காக வந்து பிந்தித்தானே வந்திருக்குங்கிறக்காக அந்த வழிபாட்டு முறை இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்படி பார்த்தா இந்த மலையினுடைய தொன்மை சமயமா இருக்கக்கூடியது சமணம் தானே. அவங்களுக்கு தான் எங்க ஆதாரம் அதிகமா இருக்கு. அவங்களுக்கு தானே சங்க இலக்கியத்தில இருந்து சங்க காலத்துல இருந்து கிமு 3-2ல இருந்து கற்பரிப்புகள் இருக்கு, 12 வரைக்கும் அவங்களுக்கு ஆதாரம் இருக்கு. அவங்க தானே முந்தினவங்க. அப்படி பார்த்தா அப்ப இது ஒரு காரணமா சொல்ல முடியாது. வழிபாட்டு முறைகள் காலம் இல்லை, நீண்ட காலமா இருக்கு. இந்த சிக்கந்தர் வந்து அவங்களுடைய மதத்துக்காக உயிர் துறந்தவரோ அல்லது முக்கியமான ஆளா அவங்க கருதுறாங்க. அதுக்கு வந்து உள்ளூர் வழிபாட்டு முறையில இருந்து எடுத்து போய் பயின்றாங்க. இன்னும் சில இடங்கள்ல சொல்றேன்ல, பிராமணர்களா இருந்து இஸ்லாத்தை தழுவி அவுலியா நிலைக்கு உயர்ந்தவர்களுக்கான அடக்கத்தலங்கள்ல சைவ உணவு சமைப்பாங்க. அப்ப அங்க இருக்கிறதுக்கு ஏத்தது மாதிரியான சூழ்நிலையில தான் நடக்குதே தவிர வில்லங்கமா செய்யறது மாதிரி எங்கேயுமே இல்லை.
சரி, இப்ப நீங்க அவுலியாக்கள் அப்படின்னு சொல்றீங்களே, அவர்கள் யார்? பொதுவா வந்து இஸ்லாமியர்கள் அவுலியாக்கள் என்று கருதக்கூடிய நபர்கள் யார்? அந்த வகையில சிக்கந்தர் அவர்களுடைய வரலாறு நீங்க போற போக்குல ஒரு வார்த்தையில சொல்லிட்டு போனீங்க. சிக்கந்தர் அவுலியா அவர்களுடைய வரலாறு என்ன?
சிக்கந்தருங்கிறது இப்ப அரபு ஒரு பிரச்சார குழு ஜித்தாங்கிற நகர்ல இருந்து கேரளாவுக்கு வந்து இறங்குறாங்க. ஏற்கனவே கேரளாவுல இருக்கக்கூடிய சேர அரசர்கள் நம்முடைய அவங்க வரலாற்றை படிக்கும்போது அவங்க கொஞ்சம் இஸ்லாத்தோட தொடர்புடையா இருக்காங்க. பாஸ்கர ரவிவர்மன் 8ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர். அவர் அங்கேயே போய் அண்ணலாரை பார்த்து அந்த மதத்துக்கு மாறிட்டாரெல்லாம் வேற சொல்லுவாங்க. தொடர்ந்து அந்த மன்னர்கள் அந்த பகுதி வந்து அவங்களுடைய ஆதரவு இருக்கு. அதனாலதான் அவங்க வந்து அங்க வந்து இறங்குறாங்க கொல்லத்துல. அதுக்கப்புறம் தான் அவர் அந்த அரபு பிரச்சார குழு மதம் பரப்புற நோக்கத்தோட தான் வராங்க. அவங்க புன்னக்காயல் போறாங்க, குலசேகர பாண்டியனோட ஆதரவு முதல்ல பெறுறாங்க. அப்புறம் இப்ராஹிம்ங்கிற அவருடைய ஆளுநராக தான் இவர் இருக்கார். யாரு இந்த சிக்கந்தர். இப்ராஹிம்ங்கிற அந்த தலைவருடைய ஒரு தர்கா இருக்கு எங்க ஏர்வாடியில. அவரும் மதுரைக்கு அனுப்பி வைக்கிறாரு இந்த சிக்கந்தரை. இங்க ஏற்கனவே பலவீனமான ஆட்சியின் காரணமாக இவர்கள் தோற்கடிக்கப்பட்டு ஒரு 10 ஆண்டுகள் அல்லது 12 ஆண்டுகள் அவர் மதுரை ஆள்றார். அவருடைய ஆட்சி முறை எப்படி இருந்துச்சுங்கிறத பற்றியான ஆதாரங்கள் நமக்கு கிடைக்கல. அதனால அது சிறப்பா இருந்துச்சுன்னு நம்ம சொல்ல முடியாது, மோசமா இருந்துச்சுன்னு சொல்ல முடியாது. ஆனா அவர் ஒரு சூஃபி நிலைக்கு போய் அவர் உயிர் திறந்துட்டாரு. இஸ்லாத்துக்காக அவருக்காக பாடுபட்டு இறக்கிறவர்கள் எல்லாருமே ஒரு அவுலியாங்கிற ஒரு இறைநேசர் அப்படிங்கிறதான் அதுக்கு பொருள்.
சிக்கந்தர் அவரை பொறுத்தவரை ஒரு 10 ஆண்டுகள் மதுரையை ஆண்டிருக்கிறார், அப்படிதானே?
ஆமா ஆமா, அப்படித்தான் வரலாறு. இந்த சிக்கந்தருக்கும் இன்னொரு சிக்கந்தர் சொல்லுவாங்க, இந்த நாயக்கர ஆட்சி பீடத்துல 1300 14ஆம் நூற்றாண்டுல சொல்லக்கூடிய அந்த சுல்தானுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த ஆட்சியாளருக்கு சம்பந்தம் இல்லை. இவர் முழுக்க பிரச்சார குழு. ஆனா ஆட்சி ஆண்டிருக்கிறாரு. அவரோட ஆட்சி முறைமையை பற்றி நமக்கு தெரியல. சிறப்பாக ஆண்டிருப்பார்களா என்னங்கிற எனக்கு தெரியல. மோசமாக ஆண்டார்களாங்கிறத பற்றியும் எதுவும் இல்லை. வரலாற்று ஆசிரியர் அது தெரியலன்னு தான் சொல்றாங்க, நமக்கும் தெரியல. ஆனா மற்ற ஆட்களுக்கான அந்த அவுலியா நிலைக்கு உயர்த்தப்பட்டு வணங்கப்படுறது மாதிரி தெரியல இவர் அளவுக்கு. அதனால இவர் அதிலிருந்து ஒரு மேம்பட்ட ஒரு ஆளா இருந்திருக்கிறாங்கிறதா நம்ம கருத வேண்டியிருக்கு. ஒரு அவுலியா நிலைக்கு போய் அது ஒரு பெரிய மரபா அவங்க கொண்டாடுறதை பார்த்தா அப்படித்தான் தெரியுது. இந்த முருகனோட வந்து ஒரு முரண் கொண்ட மாதிரியான ஒன்று வழிபாடோ அல்லது வந்து சிக்கலோ இதுவரையில இல்லை. அது மாதிரி ஏதோ முரண்பாடா நினைக்கிறது இல்லை. ஏன் அப்படின்னு சொன்னா, அந்த சிக்கந்தருக்கு நடக்கக்கூடிய இந்த சந்தனக்கூடுன்னு சொல்லி உருஸ் நடத்துறாங்கல்ல, அதுக்கு வந்து இந்த மாட்டு வண்டி மற்றது பொருட்கள் பெட்ஷீட் கொடுக்கறது, குத்து விளக்கு கொடுக்கறது, ஆடுகளை கொண்டு வந்து கொடுக்கறது, இப்படி இன்னொரு பிற சமூக இந்துக்கள்கிட்ட அவர் வழக்கம் இருக்கு. இது மாட்டு வண்டியில அந்த சந்தனக்கூடை எடுத்துட்டு போய் அங்க அந்த கோயில் முன்னாடி நிப்பாட்டி அங்க ஒரு இது மாதிரி வழிபாடு மாதிரி நடத்திட்டு அப்புறம் போறாங்க. முருகன் கோயில்ல நடக்கக்கூடிய திருவிழாவுக்கு வந்து இவங்களுக்கு ஒரு அழைப்பு விடுறாங்க. அப்படித்தான் அந்த இது வந்து இது thiruparankundramத்துக்கு உள்ளது இல்லை, எல்லா இடங்கள்லயும் இருக்கக்கூடிய இயல்பா. ஏன்னா இங்க இருந்து பிரிஞ்சு போனவங்க ஒரு சகோதரர்கள் இன்னும் அதை மீள பண்றாங்க. அந்த வழிபாட்டு முறையில பாத்தீங்கன்னா ஏறக்குறைய பெரிய வேறுபாடு இருக்காது. இந்த தர்கா வழிபாடு சொல்ல வரேன், பெரிய வேறுபாடு இருக்கு. இப்பவும் பாருங்க, இந்துக்கள் வந்து தர்காக்கு போய் மந்திரிச்சு வர்றது, பயந்துட்டானா தந்திரிச்சு வர்றது, தண்ணி தெளிக்கிறது, கருப்பு கயிறு கட்டுறது, அந்த மாதிரி சாம்பலை பூசுறது, இது மாதிரி ஒண்ணு செய்யறாங்க. அப்ப அந்த முறையில இருக்கிறதுனாலையும் இந்துக்கள்கிட்ட இருக்க ஏற்கனவே வழக்கம்னாலையும் இவங்களுடைய ஒரு முரண்பாடா அந்த வழிபாட்டு முறையை அவங்கள இணைக்குது. அதனால ஒரு முரண்பாடா பார்க்கல. அவங்களுக்கு இன்னைக்கு நாங்க கந்தூரி கொடுக்குறோம், சிக்கந்தர் கிடா வெட்டுறோம்னு சொல்லும்போது இயல்பாக யாரை கூப்பிடுறாங்களோ அவங்க போய் சாப்பிடுறாங்க. அதனால முரணா நீங்க சொல்லக்கூடியது மாதிரி ஒரு இங்க வழிபட்டுட்டு போறது மாதிரி ஒண்ணு இல்லை. அவங்க நேரையே சிக்கந்தருக்கு தான் போறாங்க.
அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்றாங்க, இப்ப மலைக்கு கீழே வந்து முருகன் கோயில் இருக்கு. சிக்கந்தர் அவுலியா அவர்களுடைய தர்கா அமைந்திருக்கக்கூடிய இடத்துக்கு அருகில வந்து காசி விஸ்வநாதர் கோயில் இருக்கு. அப்போ பக்கத்துல கோயிலை வச்சுக்கிட்டே நீங்க வந்து ஆடு கடாய் வெட்டுவது அப்படின்றது சரியா அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்புறாங்க. அந்த அளவுக்கு தர்காவும் அந்த கோவிலும் வந்து அவ்வளவு க்ளோஸா இருக்குங்களா?
சிக்கந்தர் தர்கா மேலேயும் இது கொஞ்சம் கீழேயுமா இருக்கிறத நீங்க பார்க்கலாம். இதுல ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லணும். என்ன அப்படின்னா, இந்த கோயிலை நீங்க போய் யாரும் ஆய்வாளர் கூட போகலாம். அந்த கோயிலை பார்த்தீங்கன்னா அது சமீப காலத்தில் கட்டப்பட்ட ஒரு கோயில் என்பது பார்த்த பார்வையிலேயே தெரிஞ்சிடும். அந்த இப்ப இருக்கக்கூடிய காசி விஸ்வநாதர் கோயிலினுடைய அந்த பகுதியில பாசுநாதர், மகாவீரருடைய சிற்பங்கள் மேல பொறிக்கப்பட்டிருக்கு. கீழுடைய அந்த அடிப்பகுதியில ஒரு காசி சுனைன்னு சொல்றாங்க. அந்த சுனையில தண்ணி இருக்கு. அந்த தண்ணி இருக்கக்கூடிய பகுதியில இப்ப மீன்லாம் வளர்த்து அந்த பொறியெல்லாம் போடுறாங்க. அதுல இருக்கக்கூடிய சமண தொன்மையான சமண சிற்பங்கள் அழிச்சிட்டு புதிய லிங்கம், சிவன், அதுல மற்ற உருவங்கள் எல்லாம் சமீபத்துல செதுக்கப்பட்ட சிற்ப மீதியை பார்த்தாலே தெரியும், சமீபத்துல செதுக்கப்பட்ட ஒரு இது இருக்கு. அது எதுக்கு உருவாக்குனாங்கன்னு சொல்லும்போது, இந்த சுனையில வந்து சிக்கந்தர் தர்கால வந்து தண்ணி எடுப்பாங்க. அது எடுக்கிறதுல ஒரு பிரச்சனை வந்துச்சு. அப்போ ஒரு கோயிலை கட்டி அதை தடுக்கிறதுக்கான முயற்சி நடந்திருக்கு அப்படிங்கிறது ரெக்கார்டு இருக்கு. அந்த கோயிலை புதுசா தான் கட்டுறாங்க. அப்போ கோயில்ல இருந்து தண்ணி எடுக்க முடியாதுல்ல, அப்போ ஒரு கேட் மாதிரி போட்டு அதை நிப்பாட்டிட்டாங்க. அதுக்காக கட்டப்பட்ட ஒரு கோயிலே தவிர அது ஆகம விதிப்படி கட்டலை. அந்த கோயிலோட அமைப்பே தெரியும். ஒரு சிறுகலான ஒரு 10 அடி தான் அகலம் இருக்கும் ஒரு பாதை, சந்து மாதிரி போவோம். அந்த படியில கட்டியிருக்காங்க. பார்த்தாலே தெரியும் இப்ப கட்டுனவங்கள கட்டியிருக்காங்கன்னு தெரியும். அந்த அதுக்கு அப்ப அதுக்கு ஒரு நியாயத்தை கற்பிக்கிறதுக்கு என்ன செய்வாங்கன்னா, எப்பவுமே தல புராணம்னு ஒண்ணு தெரியும். அந்த கோயிலை தன்வயமாக்கும் போது அந்த கோயிலுக்கு ஒரு புராண கதை ஒன்று எழுதுவாங்க. அது மாதிரி இங்க நக்கீரர் காசியில தீர்த்தத்துல நீராடக்கூடிய புண்ணிய பயன் நான் எனக்கு இங்கே கிடைக்கணும், ஏன்னா இங்கே அவர் சிறை வைக்கப்பட்டதா ஒரு இது கதை இருக்கிறதுனால வேணும்னு சொல்லும் போது அந்த இடத்துல அவர் காசி வழிபட்ட இடங்கனால அங்க அந்த காசி சுனை அந்த இடத்துல உருவானதாகவும் அங்க ஒரு கோயிலை கட்டி வழிபடுவாங்கன்னு சொல்லி ஒரு சமீப கதையை கட்டி இதுக்கு ஒரு இந்த தர்காவுக்கு ஒரு நெருக்கடியை உருவாக்க பாக்குறாங்க. மற்றபடியில அது தொன்று தொட்டு வரக்கூடிய கீழே இருக்கக்கூடிய முருகன் கோயில் போல ஒரு தொன்மையே அதுக்கு இல்லை. இந்த கோயிலுக்கு ஒரு தொன்மை இருக்கு. அது ஒரு பாண்டியர் கால குடவரை, அது 8ஆம் நூற்றாண்டு இருக்கு. தேவார முதல்வரால மூவரால பாடப்பட்டிருக்கு, கல்வெட்டுகள் இருக்கு, எல்லாமே இருக்கு, தொன்மை இருக்கு. காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு அப்படி இல்லை, வெறும் ஒரு கதை, ஒரு புராணம்.
H raja போன்றவர்கள் சொல்றாங்க அது வந்து ஸ்ரீ கந்தமலை அப்படியாகத்தான் அழைக்கப்பட்டது, இன்னைக்கு அந்த சிக்கந்தர் மலைன்னு மாத்தி இருக்கிறாங்க அப்படின்னு அவர் சொல்லுவது போல அந்த ஸ்ரீ கந்தமலைக்கு ஏதாவது உண்மையிலே புராண ஆதாரங்கள் ஏதாவது இருக்கா, இல்ல வரலாற்று ஆதாரங்கள் ஏதாவது இருக்கா?
வரலாற்று ஆதாரங்கள் பாடும்போது இந்த பரங்கிரி, தென்பரங்குன்றம், தென்பரங்குன்றம் அப்படிங்கிற அந்த தொன்மையான பேரு சங்க இலக்கியங்கள்லயே பல பாடல்கள்ல இருக்கு. கீழே வரைக்கும் இது பின்னாடி வரைக்கும் இது பக்தி இலக்கிய காலங்கள் வரைக்கும் அது அழைக்கப்பட்டது. ஸ்ரீஸ்கந்தர்ங்கிற பேர் அது பெரிய இவர் சொல்றது போல அப்படி எதுவும் அழைக்கப்படலை. அப்படிப்பட்டாலும் அது தமிழ்ல அப்படி எதுவும் இல்லை. சிக்கந்தரே இவங்க ஸ்ரீஸ்கந்தரை சிக்கந்தர் ஆக்கினதா சொல்றதுக்காக சொல்றாங்க தவிர அப்படி எதுவுமே இல்லை. மக்களை பொறுத்தவரையில அது வந்து thiruparankundram மலை தான். சிக்கந்தர் மலைன்னு உள்ளூர் மக்கள் சொல்றாங்க. எதுன்னு சொன்னா அந்த தர்கா இருக்கக்கூடிய அந்த முகட்டு பகுதியை சிக்கந்தர் மலைன்னு சொல்றாங்க. மொத்த மலை thiruparankundram தான். ஏன்னா அந்த பாடல்கள்ல அங்க உள்ள நாட்டுப்புற பாடல்கள் கொஞ்சம் கலெக்ட் பண்ணோம். சில பேர் ஏற்கனவே இருக்கு ஆய்வாளர்கள்ட்ட. அந்த நாட்டுப்புற பாடல்கள்ல முருகனுக்கு தான் பாடுறாங்க பாடல்கள். ஆனா முருகனுக்கு பாடும்போது சிக்கந்தர் மலைக்கு கொண்டு போனவங்க என்னென்ன கொண்டு வந்தாங்க அப்படி முருகனுக்கு தான் பாடுறாங்க. மலையா மலையழகு, சிக்கந்தர் மலையழகு, thiruparankundram தேரழகு அப்படின்னு. அதை வந்து அவங்களுக்கு ஒரு சிக்கந்தர் மலைன்னு சொல்றது அந்த குன்று பகுதியே ஒரு மூன்று பிரிவா இருக்கிற மாதிரி இருக்கும். அதுல இந்த பகுதியை அவங்க சொல்லலை, மொத்தமா thiruparankundram. ஏன்னா தர்கா நிர்வாகமே எப்படி வெளியிட்டு இருக்காங்கன்னா thiruparankundram மலை உச்சியில் அமைந்திருக்கக்கூடிய தர்கான்னு தான் அவங்களுடைய ரெக்கார்டு, அவங்களுடைய அந்த இதுல எல்லாம் எழுதியிருக்கு. அது ஒன்றும் சிக்கந்தர் மலைன்னு அவங்க குறிப்பிடலை. வழக்கத்துல சிக்கந்தர் மலைன்னு சொல்றாங்க. அதை சிக்கந்தர் மலைன்னு மொத்த மலையவே சொல்றதுக்கு முயற்சிக்கிறாங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை சொல்றது மூலம் அது ஒரு பதட்டத்தை ஏற்படுத்த பாக்குறாங்க. அப்படி யாரும் சொல்றது இல்லை.
ஆடு கோழி வெட்டுறாங்க அப்படின்றதான் ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டா வைக்கப்படுது. என்னுடைய கேள்வி, சிக்கந்தர் மலைக்கு நேர்த்தி கடன் நேர்ந்து கொண்டு இந்துக்கள் வந்து போய் ஆடு கோழி வெட்டக்கூடிய அந்த முறை இருக்குதா?
நிச்சயமா இருக்கு. நாங்களே கல ஆய்வுகளை கண்டுபிடிச்சோம். நிறைய பேர் இருக்காங்க. இந்துக்கள்லயே சில சிக்கந்தர்கள் சில பேர், சிக்கந்தர் என்ற முத்துப்பாண்டி, மாரிமுத்து, இப்படி சில பேர்கள் இருக்கு. அவங்க யாருன்னு சொன்னா அவங்களுக்கு குழந்தை வரம் இல்லைங்கிறக்காக இங்க சிக்கந்தர் மலையில நேர்த்தி செய்வாங்க. பிறந்துட்டா சிக்கந்தர் பேரை வச்சு காது குத்தி மொட்டை அடிக்கிறாங்க. இந்துக்கள்கிட்ட அந்த வழக்கம் இருக்கு. இந்துக்கள்ல அதிகமா போய் அங்க இருக்கிறாங்க, தங்குறாங்க. குணமான உடனே அவருக்கு ஆடு வெட்டுறாங்க, பண்றாங்க. இது வந்து இந்துக்களும் இஸ்லாமியர்களும் சேர்ந்து நடத்துறது. இஸ்லாமியர்கள் கூடுதலா இருக்கிறாங்கன்னு சொல்லலாம் தவிர ரெண்டு பேருமே சேர்ந்துதான் வெட்டுறாங்க. ஒண்ணுமே அதுக்கு பெரிய அதான் சொல்றேன், பெரிய ஆராய்ச்சி தேவையில்லை. மலை அருகில இருக்கக்கூடிய அந்த இந்து குடும்பங்கள்ட்ட கேட்டாலும் தெரியும். எங்க நாங்களே போகும்போது எங்க செல்வராச மாமா வெட்டினாரு, நானே தூக்கிட்டு போயிருக்கேன், நானே போயிருக்கிறேன், இப்படி எல்லாருமே சொல்லுவாங்க. விருந்துக்கு போனதுன்னு இல்லை, நேர்ந்து கொண்டவர்கள் இருக்காங்க. நேர்ந்து இருக்கிறவங்க பெரும்பாலும் வெளியூரா இருந்தா வந்து ஆட்களை உதவியோட செஞ்சுட்டு அப்படியே போயிருவாங்க. இதை ரெக்கார்ட் பண்றதுக்கு இஸ்லாமியர் ரெக்கார்ட் பண்ணல. அதுக்கான கேட்டும் போது எனக்கு இப்படி ஒரு பிரச்சனை வரும்னு தெரிஞ்சிருந்தா நாங்க பண்ணியிருப்பாங்க அப்படிலாம் நாங்க யோசிக்கவே இல்லை, இப்படி ஒரு பிரச்சனை வரும் அப்படின்னு தான் அந்த மலை உச்சியில இருக்கிறவங்க சொல்றாங்க. அதனால ரொம்ப சாதாரணமா நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. பிரான்மலையிலையும் தர்கா தான், அதுக்கும் இந்துக்கள் தான் கிடா வெட்டுறாங்க சொல்றாங்க.
மொட்டை அடிக்கிறது, காது ஊத்துறது ரொம்ப சாதாரணமா இருக்கக்கூடிய, எப்படி அழகர் கோயில் கருப்பணசாமி இதுக்கு 18ஆம் படி கருப்பசாமி வெட்டுற மாதிரி, நம்ம இப்ப இதுல பாண்டி கோயில் நடத்துற மாதிரி இங்க நடக்குது. இது ஒரு அந்நியமான கண்ணை உறுத்தக்கூடிய திட்டமிட்டு மலையை அபகரிக்கக்கூடிய ஒரு செயலுக்கான எந்த முகாந்திரமும் காரணிகளும் அதுல இல்லை.
H raja போன்றவர்கள் வந்து ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க அப்படின்னா அவங்க சொல்லுவது என்னன்னா, இந்த மலையை அபகரிப்பதற்கு இஸ்லாமியர்கள் முயற்சி செய்கிறார்கள், சிக்கந்தர் மலையை பயன்படுத்தி கோவிலை அபகரிப்பதற்கு அவர்கள் முயற்சி செய்கிறார்கள் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு. இப்போ நான் கேக்குறது என்னன்னா, தர்கா தரப்புல இருந்து வழக்கமாக அவர்கள் மேற்கொள்ளக்கூடிய அந்த நடவடிக்கையிலிருந்து கூடுதலாக ஏதாவது ஒண்ணு செஞ்சுட்டாங்க அப்படின்ற மாதிரி ஏதாவது சமீபத்துல நடந்துச்சா, இல்ல அவங்க வழக்கமா செய்யறதா தான் செஞ்சுட்டு இருந்தாங்க?
thiruparankundram த்துக்கு ஒரு 94ல இருந்து இந்து முன்னணி கார்த்திகை தீபம் ஏற்றுவோம், thiruparankundram த்தில் கார்த்திகை ஏற்றுவோம் அப்படின்னு ஒரு கோஷத்தை வச்சுக்கிட்டே இருக்காங்க ரொம்ப காலமா. அதுக்கு பெரிய அளவுல இருக்கிற ஆதரவு இல்லை. அதுக்கு காரணம் என்னன்னா, ஏற்கனவே thiruparankundram த்துல தீபம் ஏற்றிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இவங்க சொல்றது, இந்து முன்னணி சொல்றது வந்து அந்த சிக்கந்தருடைய அந்த மலை முகட்டு பகுதியில ஏத்தணும், அதுதான் மலை உச்சி, அங்க ஏத்திக்கிட்டு இருந்தா இப்ப தடுத்துட்டாங்க, இஸ்லாமியர்கள் தடுத்துட்டாங்க, அதனால அங்கதான் ஏத்தணும்னு சொல்றாங்க. ஆனா கோயில் நிர்வாகம் அர்ச்சகர்கள் எல்லாமே ஏற்கனவே தீபத்தூண் ஒண்ணு இருக்கு, அங்கதானே ஏத்தணும் அப்படின்றதுனால அவங்களுக்கு கொஞ்சம் அதுக்கு ஆதரவு இல்லை, வெகு மக்கள்கிட்டையும் ஆதரவு இல்லை. அதனால தோற்று போன ஒன்று. அப்ப என்ன பண்றாங்கன்னா, இப்ப இந்த மலை இந்த ஆடு கோழி வெட்டுறதை வந்து தடுக்கிறது மூலம் இதை ஒரு பெரிய அளவுல கொண்டு போலான்னு பாக்குறாங்க. நான் முக்கியமா ரெண்டு விஷயத்த பாக்குறேன், அதை நான் உங்கள்ட்ட சொல்லணும். உள்ளூர் மக்கள்கிட்ட ஆடு கோழி வெட்டுறாங்க, அந்த மலையை புனிதத்தை கெடுக்கிறாங்கன்னு சொன்னா அதை உள்ளூர் மக்கள் யாரும் ஏற்க மாட்டார்கள். அது யாருக்கு அப்ப அந்த முழக்கம்னா, மதுரைக்கு வெளியே அல்லது இந்த விஷயம் கோயிலை தெரியாத இந்த தமிழகத்து பிற 10 கோடி மக்களுக்கு தான் அந்த செய்தியை சொல்றாங்க. உள்ளூர் மக்களுக்கு என்ன சொல்றாங்கன்னா, இந்த மலை சிக்கந்தர் மலைன்னு சொல்ல பாக்குறாங்க, ஆவணங்களை ஏற்படுத்த பாக்குறாங்க, மொத்தமா அந்த மலைக்கு பச்சை பெயிண்ட் அடிக்க பாக்குறாங்க, இது சிக்கந்தர் மலைன்னு நான் சொல்லணும்ன்றாங்க, இது எங்களுடைய மலைன்னு சொல்றாங்கிற பிரச்சாரத்தை உள்ளூர் மக்களை சொல்றாங்க. அப்ப உள்ளூர் மக்களுக்கு வந்து அது ஒரு அச்சுறுத்தலா மாறுது. அந்த கோரிக்கையில அவங்க போய் தங்களை இணைக்கிற மாதிரி போயிருக்கு. வெளியூர் மக்களுக்கு புனிதமான முதல் படை வீட்டுல போய் ஆடு கோழி வெட்டலாமா, அப்ப நாங்க பன்னியை வெட்டுவோம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு வெளியில இருக்க மக்களுக்கு அப்ப ரெண்டு கோரிக்கை வைக்கிறாங்க. உள்ளூர் மக்களுக்கு ஒரு கோரிக்கை, வெளியூர் மக்கள். இந்த கோரிக்கை ஓரளவுக்கு அவங்களுக்கு கை கொடுக்கும்னு தான் நான் நம்புறேன். ஏன்னா தீபம் தான் அவங்க எடுத்து, கார்த்திகை தீபம் தான் ரொம்ப காலம் எடுத்துட்டு இருந்தாங்க. இப்பதான் வந்து அவங்க இந்த கோரிக்கையை வச்சிருக்கிறாங்க. ரெண்டு கோரிக்கை, ஒண்ணு உள்ளூர் மக்களுக்கு ஒண்ணு, ஒண்ணு வெளியூர் மக்களுக்கு ஒண்ணு. உள்ளூர் மக்கள்கிட்ட நாங்க பேசும்போது இந்த மலையை வந்து சிக்கந்தர் மலைங்கிற மாதிரி இஸ்லாமிய மலைங்கிற மாதிரி ஆக்க பாக்குறாங்க அப்படிங்கிற ஒரு கருத்து அந்த மக்கள்கிட்ட, பொதுமக்கள்கிட்டயே லேசா இருக்கு. இது பொதுமலை தானே, அவங்க 800 வருஷமா இருந்தா நாங்க 2000 வருஷமா இருக்கோம்ல அப்படிங்கிற ஒரு கருத்து ஒண்ணு இருக்கு. அப்ப அந்த கருத்துக்கு இப்ப வலுச்சக்கிற மாதிரி ஒரு காரணம் செய்யறாங்க. வெளியூர்காரங்களுக்கு இந்த ஆடு கோழி வெட்டுறதை சொல்றாங்க. இது வந்து ஓரளவுக்கு அவங்களுக்கு பலன் அளிக்க கூடும்.
சரி, இப்போ நேற்று மதுரையில நடைபெற்ற அந்த போராட்டத்துல ஒரு ஆயிரக்கணக்கான மக்கள் பங்கேற்றதை நம்ம பார்க்க முடியுது. இப்ப நீங்க சொன்னதன் அடிப்படையில் திரட்டப்பட்ட மக்களா அவர்கள்? அந்த அளவுக்கு மக்கள் வந்து உண்மையிலே உணர்வோடு வந்தாங்களா, இல்லை யார் அந்த மக்கள்? அந்த கேள்வி இருக்கு.
இல்ல இல்ல, இது நேற்று திரண்ட மக்களுக்கும் பொதுமக்களுக்கும் எதுவுமே தெரியல. இதெல்லாம் இவங்க திரட்டப்பட்டு இவங்க கட்சிக்காரங்க, அதுல இந்து முன்னணி, பல்வேறு இந்து அமைப்புகள் எல்லாரும் கலெக்டிவா இந்த இடத்துக்கு வாங்கன்னு சொல்லி ரொம்ப நாளா அந்த பிரச்சாரம் நடந்துகிட்டு இருக்கு. அதன் அடிப்படையில திரட்டப்பட்ட கூட்டம் தவிர பொதுமக்கள் திரண்டது மாதிரி தெரியல. என்னன்னா இப்ப நான் ஒரு 10 நாளா, நான் 6 நாள் அங்க கலாய்வுல ஈடுபட்டோம். இப்ப தொடர்ந்து 2-3 நாள் நம்ம அது என்ன நடக்குதுன்னு பார்க்க போய்கிட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில பார்த்தா பொதுமக்கள்ங்கிறவங்களுக்கு, உள்ளூர் பொதுமக்களுக்கு அது ஒரு பெரிய விஷயமா தெரியல. அது ஆடு கோழி வெட்டுறது தெரியல. உள்ளூர் மக்களுடைய பங்களிப்புன்னா அந்த கட்சிக்காரங்க அதுல பங்களிப்புவாங்க, வெளியூர்ல இருந்து ஆள் வராங்க. திரட்டப்பட்ட கூட்டம் நடத்தின ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டமே தவிர இதுல பொதுமக்களுடைய பங்களிப்புன்னு எனக்கு தெரிஞ்சு ஒண்ணுமே இல்லை. அது வந்து அவங்க அப்படித்தானே சொல்லுவாங்க வழக்கம்.
சரி, இப்போ அரசு தரப்பு இந்த பிரச்சனையில என்ன முடிவு எடுக்கணும், எப்படியாக இதை கையாளணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? ஒரு ஆய்வாளராக தொடர்ந்து போய் பார்த்துட்டு வரீங்க, அந்த விஷயங்களை அறிஞ்சு வரீங்க அப்படின்ற அடிப்படையில்.
ஆடு கோழியை தடுக்கிறங்கிற விஷயம் ஒரு பின்னணியில அண்டர் கிரவுண்ட்ல என்ன நடக்குன்னு நமக்கு தெரியல. போலீஸ் ஏன் முதல் முதலாக இதை தடுக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு காரணம் தெரியல. அவங்களுக்குள்ள ஒரு ஹிடன் அஜெண்டா ஒண்ணு இருக்கு. அவங்க தடுக்க போய் தான், அப்ப தடுக்கும் போது மக்கள் நினைக்கிறாங்க ஏதோ இப்ப வெட்டுறது இல்லை போல இருக்கு, ஏதோ பிரச்சனை போல இருக்குன்னு அமைதியா போயிடுறாங்க. அவங்க வந்து போலீஸோட மோதல், ஏன்னா ரொம்ப பப்ளிக், அவங்க வந்து வந்துட்டு அப்படியே போயிடுறாங்க. அப்ப அரசு நிர்வாக தரப்புல இந்த கருத்து ஏதோ வேர் ஊண்டி இருக்கு, அது செயல்படுது. அரசு உடனே அதுக்கு முடிவெடுக்க, ஏன் இதை தடுக்கிறீங்கிறதுக்கு ஆவணங்கள் கேட்கறாங்க. ஏன் தடுக்கிறீங்க, இது ஏதாவது ரெக்கார்டு காட்டுங்கன்னா ஒண்ணும் இல்லை, மேலிடத்துல இருந்து சொல்லியிருக்காங்க, மேலிடத்துல சொல்லியிருக்காங்க. அங்க உயிர் பலி தடை செய்யப்பட்டிருக்குன்னு ஏதாவது ஒரு கோர்ட் ஆர்டர் சொல்லுங்க, ஏதாவது இருக்கா? இப்ப எல்லாரும் என்ன சொல்றாங்க, மத நல்லிணக்கம் சமய நல்லிணக்கம்னு பேசுறாங்க. ஆனா அங்க ஆடு கோழி வெட்டுறதாங்க வழிபாட்டு முறை, அதை இதுவரையில் நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்லுங்க. ஏன் அதை சொல்ல மாட்டேன்றீங்க? அது நடந்துகிட்டு இருக்குல்ல, அசைவம் அங்க சாப்பிடலாம்ல. ஆனா அசைவம் சாப்பிடலாம்னா கூட்டம் கூட்டமா போய் வெட்டுறது இல்லை. நேர்ந்து கொண்டவர்கள் மட்டும் அந்த சிக்கந்தருக்கு வெட்டி வழிபடுவாங்க, மொட்டை அடிப்பாங்க, காது குத்துவாங்க. அப்படி நடக்கிறதே தவிர இப்போ இதுல கடைகள்ல வெட்டி சாப்பிட்றது மாதிரி போய் பானை வெட்டி அப்படியெல்லாம் இல்லை. வழிபாடு செய்யறவங்க மட்டும் நடக்கிறது. மொத்தமே மாசத்துல ஒரு தடவை ரெண்டு தடவை நடக்கும். மொத்தமே ஆண்டுக்கு ஒரு 10-20க்கு மேல நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அரிதா நடக்கக்கூடிய ஒன்று. ஊதி பெருக்கிறது வந்து தவறு.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.
மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.